OPS, அதாவது ஒரிஜினல் பன்னீர்செல்வம். மக்கள் நினச்சா ஒரே நாளில் ரோட்டுக்கு வந்து உட்காந்துருவாங்க சட்டி பானையோட. தனி ஒருவனாக நின்று போராடுவேன்னாரு. தமிழ்நாடே உங்கள் பக்கம் இருக்கிறது. சிங்கமாக பூனைக்கு மணி கட்டியிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். 3 நாளைக்குள்ளே சிசிடிவி பதிவை அவங்க வெளிப்பட மக்கள்கிட்ட காட்டாட்டி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சிசிடிவியும் நான் உடச்சேரியுமே போராட்டத்தில் இறங்குவேன். காலையில் 4 மணிக்கு கொண்டு போய் ராஜாஜி ஹாலில் வச்சாச்சு. 4 மணிக்கு அடக்கம் பண்ணுறாங்க. அதுக்கு யாராவது உடலை பதப்படுத்துவாங்களா? ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் எல்லாம் அல்வா கொடுக்குறாங்க. இது வரைக்கும் எனக்கு இன்ஃபர்மேஷன் வரலை. எந்த விசாரணை கமிஷனுக்கு இந்தியாவில் விடை கிடச்சிருக்கு? கடலோர காவல் படையெல்லாம் என்ன சேவிங் பண்ணிட்டு இருந்துச்சா? ஒட்டுமொத்த மக்களும் பன்னீர்செல்வம் பக்கம் இருப்பார்கள். அவரே சிஎம்மாக இருப்பார். பொதுச் செயலாளர் பதவியையும் சசிகலா அவர்கள் விட்டு கொடுத்து பொதுச் செயலாளர் பதவியும் இவரிடமே ஒப்படைக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும் என்று தமிழ்நாடு மகிழ்ச்சியாக இருக்கிறது. பல இருள் மேகங்கள் சூழ்ந்திருந்த நிலையில் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை தமிழகத்தை சூழ்ந்து அல்லது கிளப்பி விடப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் இன்றைக்கி ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கிறது. ஒரு சிங்கமாக பூனைக்கு மணி கட்டியிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். மாணவர் போராட்டத்தில் நான் அதிக நாட்கள், 6 நாட்களில் 5 நாட்களுக்கு மேலே அங்கே கழித்தேன். இருட்டில் மாணவர்களோடு மாணவர்களாக என் குழந்தைகளோடு கலந்துக்கிட்டு இருந்தேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மாணவர்கள் வந்து ஐயா முதல்வர் அவர்களை ஒரு கிண்டலாக விமர்சித்து பேசியிருந்தாலும் ஒரு அப்பா ஸ்தானத்தில் அவர் எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டு, உதாரணத்துக்கு செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், OPS, அதாவது ஒரிஜினல் பன்னீர்செல்வம். நம்ம முதல்வர் மாண்புமிகு பன்னீர்செல்வம் அவர்கள் பன்னீர் கல்யாணத்தின் திருமணத்தின் போது தெளிக்க வேண்டிய ஒரு மணக்கக்கூடிய ஒரு பொருள் செல்வம். அவர் மக்களின் செல்வமாக இருக்கிறார். எல்லாருமே அம்மாவின் மறைவுக்கு பிறகு எல்லாரும் நாட்டு மக்கள் ஒட்டுமொத்த பெண்களை எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா விடிய காலையில் 2 மணிக்கு 1 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு தண்ணி குடிச்சிக்கிட்டு என்னடா இது அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு ஆதங்கம் அந்த இதுலேயே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. நான் முதன் முதல்ல இதை பேசையில் இந்த மரணத்தில் இந்த மாதிரி ஒரு இன்றைக்கி சொல்கிறார். நேற்று அந்த லண்டனில் இருந்து வந்த டாக்டர், அவர் பேர் என்ன, பீலா விட்டார். அதைத்தான் நாங்கள் சொன்னோம். எம்ஃபார்மிங் பண்ணியிருக்குன்னு அடிச்சுக்கிட்டு சொன்னோம். ஏன்னா நான் அம்மா அவங்க ராஜாஜியாரில் பார்க்கல ஃப்ரிட்ஜில் வச்சு ஆப்பிள் பழம் மாதிரி இறந்து போய் 1.5 மாதம் ஆன மாதிரி அதை பதப்படுத்தி வச்சு தெரிஞ்சது. எல்லாரும் அதான் சொன்னாங்க. அப்போலோ நிர்வாகம் அப்போ ஒன்றும் செய்யலை, வாயை மூடிக்கிட்டு வாயில் கொலக்கட்டையை வச்சுக்கிட்டு இருந்துட்டு அதெல்லாம் செய்யலைன்னு சொல்லிட்டு இப்போ அவனே அப்பம் குதிரைக்குள்ளே இல்லைன்னு உடைக்கிறான். இன்னொரு கேளுங்க, அதுக்கு இல்லை விஷயம் ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் இல்லையா? எனக்கு நான் இன்னும் அதிமுகவில் நான் 6 வருஷம் இருந்தேன்.
நூற்றுக்கணக்கான மேடைகள் மீட்டிங்கில் பேசியிருக்கேன். அம்மா அவர்களை 4 முறை குழந்தைகளோட என் குடும்பத்தோடு போய் பார்த்துருக்கேன். அவ்வளவு அன்பாக, அவ்வளவு குழந்தை மாதிரி என்கிட்ட பழகியிருக்காங்க. என் குடும்பத்து மேலே பாசம் வச்சாங்க. அந்த ஒரு நன்றி விசுவாசம், அவங்க உப்பை சாப்பிட்ருக்கேன். அந்த ஒரு நன்றி விசுவாசத்தில் மனசு அன்னையிலேருந்து தாங்கலை. இன்றைக்கி ஐயா அவர்கள் இப்படி அவங்க தியானம் செஞ்சுட்டு 45 நிமிஷம் அங்கே உட்காந்து தியானிச்சுட்டு இன்றைக்கி ஒரு சொன்னாங்க அவங்க பேட்டியில், அது மனதுக்கு கஷ்டமாக இருந்தது. தனி ஒருவனாக நின்று போராடுவேன்னாரு. தமிழ்நாடே உங்கள் பக்கம் இருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவும் உங்களுக்கு ஆதரவு. அதனால் நீங்கள் தைரியமாக, நீங்கள் தான் பொதுச் செயலாளர், நீங்கள் தான் சிஎம். அதை மக்கள் எம்எல்ஏக்கள் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கலாம். அதெல்லாம் அந்த காலம். மாணவர்கள் மெரினாவுக்கு வந்து போராட்டம் பண்ணாங்க பாருங்கள். மக்கள் நினச்சா ஒரே நாளில் ரோட்டுக்கு வந்து உட்காந்துருவாங்க சட்டி பானையோட. எனக்கு சசிகலாமா மேலே எந்த இதுவும் இல்லை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அவங்கள நான் மறைமுகமாக தான் பார்த்துருக்கேன். நான் கட்சியில் இருந்த வரைக்கும் அம்மா மட்டும்தான் வீட்டில் வருவாங்க, ராணி மாதிரி ஒரு சிங்கம் மாதிரி வந்து உட்காருவாங்க, அன்பாக கவனிப்பாங்க. இவங்க திரைக்கே வரமாட்டாங்க. 25 முறைக்கு மேலே தீபா அவர்கள் சொந்த அண்ணன் பொண்ணு, அத்தன், அதாவது அத்தை அத்தன் உயிரை விடுக்கக்கூடிய ஒரே ஒரு உறவு. நிறைய பேர் இருக்கலாம். அவங்கள 25 முறை ஆஸ்பத்திரியில் வந்து நாயை விரட்டுற மாதிரி விரட்டி அடிச்சிருக்காங்கன்னா இந்த சசிகலாமா எப்படி ஒரு மனம் படைச்சவங்களா இருப்பாங்க? இது நியாயமா தர்மமா? அதை யோசிக்கணும்ல. நான் அதான் அந்த ஆர்டிஐயில் இவ்வளோ 16 இடத்துக்கு அனுப்பிச்சிருக்கேன். CBI, Central Bureau of Investigation Delhi, public relation இது, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் உட்பட ஹோம் மினிஸ்ட்ரி, அப்புறம் அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் எல்லாத்துக்கும் பெரிய வக்கீலை வச்சு 15 நாள் அவர்கிட்ட அலையாக அலைஞ்சு ஒரு வக்கீலை வச்சு ரெடி பண்ணி ஆர்டிஐலையும் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட்லேயும் அனுப்பிச்சேன். அது என்கிட்ட இருக்குது. இவ்வளவு ஒன்று ஒன்று என்ன போட்டு வந்திருக்குன்னா, கழுவுற மீனில் நழுவுற மீனா, நீங்கள் 100 ரூபாய்க்கு டிடி எடுத்துருக்கீங்க, போஸ்டல் ஆர்டர் எடுத்திருக்கீங்க, அது 10 ரூபாய்க்கு எடுத்தால் போதும், இது வந்து அங்கே அனுப்புங்க, இங்கே போய் கேளுங்க. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் எல்லாம் அல்வா கொடுக்குறாங்க. இது வரைக்கும் எனக்கு இன்ஃபர்மேஷன் வரலை. நான் குறைஞ்சபட்சம் கேட்டுக்கிறது 20ஆம் தேதி செப்டம்பர் 2016 இருந்து 5ஆம் தேதி வரைக்கும் சிசிடிவி பதிவு அம்மா தோட்டத்தில் போயஸ் கார்டனில் அதை ஏன் பப்ளிஷ் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? நான் அதுதான் நான் இப்போ அறிவிக்கலான்னு இன்றைக்கி இருந்து நேற்று எல்லா பத்திரிகையாளருக்கும் எஸ்எம்எஸ் கொடுத்துருந்தேன். 3 நாளைக்குள்ளே அதை பப்ளிஷ் பண்ணாட்டி எனக்கு அம்மா போயஸ் கார்டனில் சிசிடிவி பதிவை, ஏன்னா ஹை செக்யூரிட்டியில் இருந்தவங்க அந்த பதிவை 3 நாளைக்குள்ளே சிசிடிவி பதிவை ஜெயா டிவி யாருக்காக இருக்குது? சசிகலாவுக்காகவா இருக்குது? ஜெயா டிவி அம்மாவுக்காக, மக்களுக்காக தானே. எதுலேயோ ஒன்று அதை பப்ளிஷாக மக்களுக்கு அதை காட்டணும். ஹாஸ்பிட்டல் இது எனக்கு காட்டி ஆகணும். 3 நாளைக்குள்ளே சிசிடிவி பதிவை அவங்க வெளிப்பட மக்கள்கிட்ட காட்டாட்டி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சிசிடிவியும் நான் உடச்சேரியுமே போராட்டத்தில் இறங்குவேன். அம்மா வீட்டுக்கே சிசிடிவியை நீங்கள் காமிக்கலைன்னா, இருந்த காமிக்கலைன்னா இதையே பத்திரிகையாளர்களை நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. சிஎம் வீட்டுக்கே சிசிடிவி அந்த பதிவை அது இழுத்து மூடணும்.
இல்லைங்கிறாங்க. அது
அப்படிப்பட்ட ஒரு அப்போலோ ஹாஸ்பிட்டல் தேவையில்லை. எவ்வளோ பெரிய கேலி கூத்து, எவ்வளோ பெரிய அவமானம். பீலா வந்து விட்றாரு அந்த லண்டன் டாக்டர் எம்பாமிங் பண்ணனேன்னு சொல்கிறாரு. காலையில் 4 மணிக்கு கொண்டு போய் ராஜாஜி ஹாலில் வச்சாச்சு. 4 மணிக்கு அடக்கம் பண்ணுறாங்க. அதுக்கு யாராவது உடலை பதப்படுத்துவாங்களா? முகத்துலேயே என்ன தெரியுது? ஃப்ரிட்ஜில் வச்சு ஆப்பிள் பழம் மாதிரி அம்மா இருக்காங்க. 2 மாதமாக உறைஞ்சி மார்ச்சுவரியில் போட்டுட்டு மக்களோட ஒட்டுமொத்த குற்றச்சாட்டு அதுதான். இப்போ சசிகலாமா, நான் ஏன் சொல்கிறேன்னா வயதில் பெரியவங்க, இவங்க என்ன பண்ணிருக்குன்னு ஒரு ஃப்ரேம் கூட காட்டாமல் இப்படி மறைச்சி மூடி மறைச்சவங்க எப்படி நியாயமாக நடந்துக்குவாங்க? OPS மிரட்டி வாங்கியிருக்கேன்னு அண்ணையா சொல்கிறாருன்னா அவர் எப்படி பொய் சொல்லுவார்? அவருக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? மனசை அழுத்தி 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 பைத்தியம் முடிக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டு ஒவ்வொரு மக்களும் இன்னமும் இருந்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஐயா அவர்கள் இதை ஓப்பனாக சொன்ன பிறகு தான் மக்கள் வயிற்றில் பாலை வார்த்திருக்கிறார். அந்த வகையில் அப்போலோ நிர்வாகம் செஞ்ச மிகப்பெரிய தவறு. அதுக்கு மத்திய அரசு துணை போயிருக்குது. யார் எந்த துணை போயிருந்தாலும் இப்போ இருக்கிற இந்த இஷ்யூ இதுதான். அம்மா அவர்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி ஓட்டு சேர்த்து இந்த ஆட்சி 4 வருடம் இருக்கிறது. அதிமுக வேறு எந்த கட்சியும் அதில் பங்கு போட முடியாது. இந்த 4 ஆண்டு ஆட்சிகள் தொடர வேணும். ஒட்டுமொத்த மக்களும் பன்னீர்செல்வம் பக்கம் இருப்பார்கள். அவரே சிஎம்மாக இருப்பார். பொதுச் செயலாளர் பதவியையும் சசிகலா அவர்கள் விட்டு கொடுத்து பொதுச் செயலாளர் பதவியும் இவரிடமே ஒப்படைக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். விசாரணை, எந்த விசாரணை கமிஷனுக்கு இந்தியாவில் விட கிடச்சிருக்கு? கேப்டன் பிரபாகரன்ல விஜயகாந்த் சொன்ன டைலாக். எந்த விசாரணை கமிஷனும்? இப்போ தமிழ் இயற்கை வளம்லாம் அழிக்கப்படுது. இப்போ மாணவர்கள் போராட்டத்தை திசை திருப்பதுக்காக வேண்டிய முக்கியமான விஷயம் பாருங்கள். இப்போ இந்த ஒரு போகி கொளுத்துறதுக்கே கொளுத்தாதீங்க கொளுத்தாதீங்க குப்பை போடாதீங்கிற நாட்டில் இவ்வளவு 200-300 கிலோமீட்டருக்கு கடற்கரையில் என்ன ஆயில், குரூட் ஆயில், என்ன கேவல ஆயில்னு தெரியல, அதை ஃபுல்லாக கொட்டி நாசப்படுத்தி அது ஒரு ஆக்சிடெண்ட்டாக எனக்கு தெரியல. முக்கியமான விஷயம் இது யாரும் சொல்லலை. மாணவர்கள் 26க்கு முன்னாடி காலி பண்ணணும்னு நினச்சி ஏதோ ஒரு சதி. இந்த அரசாங்கம் தான் எல்லாமே செய்யுதே. போலீஸ் வந்து ஒரே நாளில் எல்லாம் கொளுத்த வைக்குதே, போலீஸ் தானே கொளுத்துறாங்க. ஸோ என்ன வேணாலும் செஞ்சுருப்பாங்க. அவங்கள எழுப்புறதுக்காக ஏதோ ஒரு கப்பலை வரவழைச்சி அதை கொட்டை வச்சு அவன் மெரினா வர்றதுக்கு வரல 800 போயிட்டான்னு நினைக்கிறேன். அங்கே கொட்டை வச்சு அது 4 நாள் 3 நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்குது. கடலோர காவல் படையெல்லாம் என்ன சேவிங் பண்ணிட்டு இருந்துச்சா? எவ்வளோ இயற்கை வளம், எவ்வளவு, அதாவது இந்த ஆயிலை நீங்கள் தண்ணியில் ஊற்றுங்க, டொங்குன்னு கீழே போகும். மேலே மிதக்கிறதெல்லாம் சும்மா. இது தண்ணியில் நீங்களே கடல் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு கெட்டியான ஆயில் ஊற்றுங்க, விளக்கெண்ணெய் ஊற்றுங்களேன், மேலே மிதந்துக்கிட்டே இருக்குமா? ஸோ அடியில் போய் எவ்வளோ நாசமாக இருக்குது யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. கப்பல் துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணணும், உரியவர்களை எல்லாம் தூக்கணும். நம்ம தமிழ்நாடு பல வகையில் இந்த மோடி அவர்களோட தவறான இதனால நாடே நாசமாக போச்சு. இப்போ எனக்கெல்லாம் ஷூட்டிங்கில் வந்து மீட்டிங்கில் பேட்டி கொடுத்துட்ருக்கேன்னா 20 நாள் மாதத்தில் ஷூட்டிங் இருக்கும். இப்போ 4 நாள் 5 நாள் தான் இருக்குது. யார் கையிலையும் காசு இல்லை. எல்லா ப்ரொடியூசர் முதலாளிகள் இருந்தால் தான் தொழிலாளி இருப்போம். அந்த வகையில் பன்னீர்செல்வம் அவர்கள் முதல்வராக மீண்டும் மக்கள் அமர்த்தி வைப்பார்கள்.